Welcome my dear comrades. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடு, இந்த நிகழ்வை வந்து நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அவ்வளோ ஒரு கோரமான சம்பவம் அது. இதில் உயர்நீதிமன்றம் வந்து சரம் மாதிரியா நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டிருக்காங்க. அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். அதாவது போலீஸ் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க அறவழியில் போராடிய நம்ம மக்களை. சரி, இந்த துப்பாக்கி சூடை வந்து எகெயின் போலீஸ் தான் விசாரிக்குமா? இல்லை, அதனால சிபிஐக்கு கொடுத்தாங்க. சிபிஐ இரண்டாண்டு காலம் வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. லாக்டவுன்லாம் வந்தனால கடந்த ரெண்டாண்டு காலமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்போ உயர்நீதிமன்றத்தில் வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல என்னன்னா, அதாவது ஹெட்லைன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபருக்காக தான் நீங்கள் துப்பாக்கி எடுத்து சுட்டீங்கன்னு வந்து நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது ஹெட்லைன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபருக்காக தான் நீங்க துப்பாக்கி எடுத்து சுட்டீங்கன்னு வந்து நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதாவது இந்த வேதாந்தாங்கிற நிறுவனத்துடைய தொழிலதிபர் இந்த மக்களுக்கு, யாரு போராட்டம் பண்ணக்கூடிய மக்களுக்கு பாடம் புகட்ட நினைத்தார், அதற்காக தான் காவல்துறையாகிய நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்ட்டு அவர் என்ன செய்தார், வருமான வரித்துறையும் சரி காவல்துறையும் சரி நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது அங்கே மக்கள் வந்து ஸ்டெர்லைட் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி அறவழியில தான் போராடினாங்க. நீண்ட நாள் வந்து போராட்டம் நடந்தது. நடந்த பொழுது இவனுங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்க அப்படின்ற ஒரு கோபத்தில் ஒரு தனி நபருக்காக செயல்பட்ட அரசாங்கம் தான் இந்த எடப்பாடி அரசாங்கம். இதில் ஒரு பின்குறிப்பு என்னன்னா, இந்த எடப்பாடியார் ஆட்சியை தான் நம்ம அதிபர் வந்து சிறந்த ஆட்சின்னு சொன்னார். இந்த எடப்பாடியார் ஆட்சியை தான் நம்ம அதிபர் வந்து சிறந்த ஆட்சின்னு சொன்னார்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அடுத்தது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த துப்பாக்கி சூட்டுக்கு முக்கிய காரணம் வந்து வேதாந்தா நிறுவனத்துடைய ஓனர்னு நீதிபதி நெத்தி போட்டில் அடித்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா வந்து சிபிஐ விசாரணை வந்து சரியில்லை, இத்தனை ஆண்டு காலமாக வந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா, அதால் எந்த பலனுமே இல்லை, இன்னமும் இரண்டு வாரத்துக்குள்ள நிச்சயம் அறிக்கை சமர்ப்பிக்கணும், தாக்கல் செய்யணும்னு வந்து இம்புட்டு நாள் என்னத்தை புடுங்க நீங்க கிழிச்சிங்கன்னு கவ்வை கொடுத்து அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி சூட்டில் தொடர்பு உடைய அரசு அதிகாரிகள், அதாவது இந்த அரசாங்கத்தில் செல் யாரெல்லாம் துப்பாக்கி சூட்டுக்கு ஆதரவாக நின்னாங்களோ எல்லாருடைய சொத்தையும் கணக்கிட வேண்டும்னு நீதிபதி சொல்லியிருக்கிறார். இதை கேட்டதும் ஒவ்வொருத்தருக்கும் அடிவரெல்லாம் கலங்கும். ஏன்னா எவ்வளோ காசு வாங்கிட்டு இந்த வேலையை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் நீதிபதி அப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது நீதிமன்றங்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய சூழலாக இருக்குது, நீதியை கொடுக்கக்கூடிய சூழலை இல்லைன்னு நம்ம நிறைய இடங்கள்ல வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ஒரு நீதிபதி வந்து நம்மளோட குரலாக வந்து ஒழிச்சிருக்கிறார். அதாவது அங்கே தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடுங்கிறது ரொம்பவே கொடூரமான ஒரு செயல். பதிமூணு பேர் உயிரிழந்திருக்காங்கன்றது, அதில் உயிர் பிழைச்சவங்க, காயங்களோட உயிர் பிழைச்சவங்களும் இன்னும் இருக்கிறாங்கும் பொழுது அது ஒன்று நினச்சி பாருங்க, அந்த ஊர் மக்களுக்கே அது எவ்வளோ பெரிய ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணியிருக்கும், இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான செயல், அந்த அளவுக்கு வீக்கான ஒரு அரசாங்கம் வந்து செயல்பட்டிருக்கான்னு நினைக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து ரொம்பவே அருவருப்பாக இருக்குது. இப்போ விஷயம் என்னன்னா, மக்களுக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னா அது வந்து என்ன செய்யணும்? அதாவது ஒரு வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பைக் வருது. எப்படி வருது? சாப்பிடாம கிடந்து, பட்டினி கிடந்து, தூங்காம, வீட்டில் அம்மா அப்பா கிட்ட பேசாம, சண்டை போட்டு தான் அந்த பைக்கை வாங்குறாங்க. இது வந்து இது ஒரு கேனத்தனமான போராட்டம். பட் இதே சிஸ்டம் தான் நாம அரசாங்கத்துக்கிட்டையும் வந்து பாஸ் பண்றோம். எப்படி? எனக்கு இது வேணும், இல்லை எனக்கு இது வேணான்னு சொல்றதுக்காக போராட்டத்தை கையில் எடுக்கிறோம். இது கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டது. அனுமதிக்கப்பட்டதுக்கு அதாவது என்ன ஒருத்தன் அடிக்கிறான்னு வைங்களேன், அடிக்காதன்னு சொல்லணும். ஆ? அடிக்காதனா சொல்லணும், திருப்பி அடிக்கிறதை விட இங்கே அடிக்காதன்னு சொன்னாலே நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னா, அதான் ஆக்சுவலி தூத்துக்குடியில் நடந்தது. எங்களுக்கு இது வேணான்னு அறவழியில் போராட்டம் பண்ணவங்கள துப்பாக்கி எடுத்து சுட்டு கொலை பண்ணதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு ஆதிக்கத்தின் உச்சம், ரொம்ப கேவலமான செயல்.